முருகனுக்கு அரோஹரா, மந்திரகிரி வேலாயுத சுவாமிக்கு அரஹரோஹரா. எல்லாம் வல்ல கருணையே வடிவமாகிய தென்சேரிமலை மந்தரகிரி வேலாயுத சுவாமி திருவருள் பெருங்கருணையினால் நமது மந்திரகிரி வேலாயுத சுவாமிக்கு தங்கரதம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உருவாகியுள்ளது. வரக்கூடிய வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் இந்த தங்கரத திருப்பணியானது மூலவர் மந்திரகிரி பெருமான் திருச்சன்னதியில் துவங்க உள்ளது. எல்லா பக்தர்களும் இந்த இனிய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து பக்தர்களுக்கும் இந்த மந்திரகிரி பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். இந்த அற்புத தங்கரத திருப்பணியில் அனைவருடைய பங்களிப்பும் பங்கேற்பும் அமையப்பெற வேண்டும் என திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொண்டு பக்தர்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வெற்றி.
உன்னருளே அருள்வதும் கடனேயாம் உன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை.